தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவனோ இரக்கம் பெறுவான். நீதிமொழிகள் 28:13. இது மிகச்சிறந்த மற்றும் ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு வசனம். கடவுளுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை இது அழகாக விளக்குகிறது. இதன் முக்கிய கருத்துக்கள் இதோ. 1. பாவத்தை மறைப்பவன் வாழ்வடைய மாட்டான். ஒருவர் செய்த தவறை அல்லது பாவத்தை மறைக்க முயற்சிக்கும்போது அவர் மனசாட்சி அவரை உறுத்திக் கொண்டே இருக்கும். அது கடவுளுடனான உறவை துண்டிப்பதோடு மன அமைதியையும் இழக்கச் செய்யும். கடவுளின் கண்களுக்கு எதுவும் மறைவாக இருப்பதில்லை. எனவே அதை மறைக்க முயல்வது தோல்வியிலேயே முடியும். 2. அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன். இங்கு இரண்டு விஷயங்கள் மிக முக்கியம். 1. அறிக்கை செய்தல். கடவுளிடம் தன் தவறை உண்மையாக ஒப்புக்கொள்ளுதல். 2. விட்டுவிடுதல். அந்த தவறான வழியை விட்டு விலகும்போதுதான் முழுமையான மன்னிப்பு கிடைக்கிறது. வெறுமனே மன்னிப்பு கேட்பது மட்டும் போதாது. அந்த தவறான வழியை விட்டு விலகும்போதுதான் முழுமையான மன்னிப்பு கிடைக்கிறது. 3. இரக்கம் பெறுவான். உண்மையான மனம் திரும்புதலோடு வரும்போது கடவுள் தண்டிப்பவர் அல்ல. அவர் இரக்கம் காட்டுபவர். அவர் நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்கு புது வாழ்வு அளிக்கிறார். தொடர்புடைய மற்றொரு வசனம், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். 1 யோவான் 1:9. கடவுளிடம் ஒளிவு மறைவு இல்லாத வாழ்க்கை ஆசீர்வாதமானது. ஆமேன்.